Hello viewers, welcome to T V R family. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய கம்பூர் ருசி கேட்டரிங் சர்வீஸ்ல எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எப்படி செஞ்சு தரோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இதுல இருக்கு. பொதுவா நம்ம வீடுகளில் சமைக்கிறதுக்கும் எங்களுடைய கேட்டரிங்ல சமைக்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் ஒன்று இருக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பொறுத்தளவு. அது என்னங்கிறது இந்த வீடியோல வந்து நம்ம முழுசா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து போன்லெஸ் கிடையாது, எல்லாமே கலந்து தான் ஒரு கிலோ எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து ஒரு ஐம்பது எம்எல் தயிர்ல நான் ஊற வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ ஒரு கிலோ சிக்கனுக்கு உண்டான மசாலா நம்ம போட்டுருவோம். இதில் ஆல்ரெடி நான் ஐம்பது எம்எல் தயிர் ஊற்றி ஊற வச்சிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம், ரெண்டு ஸ்பூன். இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா பரட்டி வச்சாச்சு. நம்ம வந்து இதில் வந்து மிளகாத்தூள் மட்டும் இது வரைக்கும் சேர்க்கவே இல்லை. ஏன் சேர்க்கலைன்னா, என்னுடைய வீடுல என்னுடைய குழந்தைகளுக்கு நான் செய்யும் போது அதுக்கு பதிலாக நான் வந்து நான் காஞ்ச மிளகா வந்து தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். தனியாக விதை நீக்கி நான் ஊற வச்சிருக்கேன். இதை அரைச்சி சேர்க்கும் போது கலர் வந்து நமக்கு டபுளாக கிடைக்கும். ஏன்னா நம்ம இதில் கலர் சேர்க்க போறதில்ல, காஷ்மீரி சில்லி போட்டு சேர்க்க போறதில்ல. விதை நீக்கிறதுனால காரம் வந்து பாதியாக குறைஞ்சிரும். மிளகாய் தூள் வந்து ஒரு பங்கு யூஸ் பண்ண இடத்துல ரெண்டு பங்கா யூஸ் பண்ணலாம். கலரும் நல்லா கிடைக்கும், ருசியும் வந்து நமக்கு அற்புதமா இருக்கும். இதை நம்ம அரைச்சி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்ச காஞ்ச மிளகா பேஸ்ட்டை வந்து இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். விதையை நீக்கி அரைச்சிருக்கோம் பாருங்க, விதையை நீக்கியாச்சு. வெறும் மிளகாய் மட்டும் இப்போ வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு இருபது மிளகா, மீடியம் சைஸ் மிளகா வந்து ஒரு இருபது மிளகா. நீங்கள் ரெகுலராக போடுறதா இருந்தால் நீங்கள் பத்து மிளகா அரைச்ச மசாலாவை போட்டால் போதும். இது வந்து இருபது மிளகா அரைச்சிருக்கேன். ஆனால் காரம் இருக்காது, ஏன்னா விதையை நீக்கிறதுனால காரம் இருக்காது. இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையோட வெள்ளைக்கரு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். நார்மலாக ஆர்டர்ஸ்க்கு சமைக்கும் போது முட்டை வந்து முழுசாவே சேர்த்துருவோம். இப்போ முழுசாக சேர்த்தோம்னா கொஞ்சம் நீர்மமாக போயிடும், அதாவது கொஞ்சம் லூஸ் ஆகிடும், திக்கு கிடைக்காது, மசாலா கோழியில் மசாலா ஒட்டாது. அதனால வெள்ளைக்கரு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். வெள்ளைக்கரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து தேவைக்கேற்ப மூணாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக இருக்குது, மசாலா திக்கா இல்லைனாக்கா நீங்கள் மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஃபைனலாக எலுமிச்சை சாறு.
ஒரு பாதி லெமன், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இப்போ வந்து இதை நல்லா பிரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுனாக்கா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சாஃப்டாக பொச பொசன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா மசாலா ஊற வச்சு இருபது நிமிஷம் ஆக போகுது. நம்ம இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சோம்னா பொரிக்கிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடு வந்துருச்சு, கோழியும் தேவையான அளவு மசாலா ஊறிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். கலர் கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்க்கல, சில்லி பேஸ்ட் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். கலர் வந்து அற்புதமாக வந்திருக்கு. இது ரொம்ப பெரிய பீஸ்லாம் கிடையாது, சின்ன பீஸ் தான். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் எண்ணெயில இருந்தாலே போதும். ரொம்ப இருந்துச்சுன்னா ரொம்ப ரஃப் ஆகிடும், சாப்பிட்றது கஷ்டமா இருக்கும். இப்போ கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, எடுத்துடலாம். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து அதிகமாக எள்ளுலாம் சேர்த்து பண்ணுறாங்க. நம்ம உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எள்ளும் சேர்த்து இதுலேயே நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம மசாலாவோட எல்லா பொருளும் சேர்க்கும் போது எள்ளு வேணாலும் சேர்த்து நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்லிடுவோம். நம்மளுடைய சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணி சொல்லிடுவோம். தொட்டுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா தான். ம் சாப்பிடும் போதே தெரியும். நம்ம எல்லா வீடியோவும் சொல்கிறது தான். பொதுவாக சிக்கன் எப்போ சமைச்சாலும் தயிரில் அரை மணி நேரம் ஊற வச்சு சமைச்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கும் அதே ரிசல்ட் தான். பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்ற அளவு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ம் கலர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், அவ்வளவு சூப்பராக இருக்குது. நம்ம எதிர்பார்த்ததை விட கலர் ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், இன்னையோட வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அதை தனியாக கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் எந்த முறையில் பார்த்தீங்களோ அதே முறையில் சமைச்சு கொடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்தவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.